அம்மா இருந்தப்போ எல் எங்களால் சாப்பாடு கூட எந்த கஷ்டமும் இல்லாமல் தான் செஞ்சாங்க. தங்கத்துலேருந்து, சாப்பாடு சத்துணவுலேருந்து, சைக்கிள்லேருந்து, லேப்டாப்லேருந்து பிள்ளைங்களுக்கு பெண்களுக்கான எல்லா நன்மையும் செஞ்சாங்க. ஆனால் இப்போ அந்த வசதி இல்லை. அதை வந்து அப்படியே நிப்பாட்டி போட்டாங்க. அம்மா இருக்கிறப்ப இருந்தது வந்து எங்களால் நாங்களாம் இல்லாதவங்க தான். நாங்களாம் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறவங்க தான். ஒரு பிரச்சனைன்னு போய் நின்னோம்னா அம்மாவால் எங்களுக்கு எந்த இது வேணாலும் முயற்சி பண்ணி செஞ்சு கொடுத்தாங்க. ஆனால் இப்போ யார்கிட்டையுமே போய் எங்களால் கேட்க முடியலை.
நம்ம இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆட்சியின் போது அம்மா உணவகம்ன்ற ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய திட்டத்தை வந்து மக்களுக்காக அறிமுகப்படுத்தினாங்க. ஏழைகள் வந்து பாமர மக்கள், ஏழைகள், நடுத்தர வர்க்கத்து மக்கள், வயசானவங்க, அதாவது புதுசாக வேலைக்கு போகிறவங்க, தினக்கூலிகள் எல்லாருமே வந்து மனசார வயிறார ஒரு வேளையாவது நல்லபடியாக சாப்பிடணும் அப்படிங்கிற குறைச்ச வருமானத்துலையும் நல்லபடியாக சாப்பிட்டு நல்லபடியாக சந்தோஷமாகவும் கௌரவமாகவும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த விடியாத திமுக அரசு எல்லாத்தையும் மூடு விழா பண்ணி எல்லாரையும் வந்து பசியும் பட்னியுமா வாட விட்டுட்டாங்க.
அம்மா பிறந்த நாள் வருது. அம்மாவை முன்னிட்டு என்ன என் என் பெண்ணுக்கு கல்யாண திருமண அழைப்புக்கு கூட அம்மா உதவி செஞ்சு கல்யாண பணம் வாங்கினோம் நாங்க. அம்மா இருந்தது மாதிரி எங்களுக்கு அம்மா இருக்கையில ரொம்ப சலுகையை கிடைச்சிச்சு. இப்ப அதுக்கெல்லாம் இல்ல சார். ஆமா, அம்மா பிறந்த நாளுக்கு ரொம்ப அம்மா இல்லாம எங்களுக்கு ரொம்ப வேதனைப்படுறோம்.
இப்போ அம்மா இருந்தபோது வந்து ஒரு தமிழ்நாடே வந்து ஒரு இந்திய ராணுவ கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து எல்லாமே வந்து தடி எடுத்துலாம் தன்னை கண்ட மாதிரி ஆளாளுக்கு ஒரு நாட்டம் சொல்கிறாங்க. எல்லாமே ஒன்று ஒன்று பண்ணிக்கிட்டு கட்சி இயக்கத்தை வளர்க்கறது வளர்ச்சி கெடுக்குதான் பண்ணிட்டு இருக்காங்க ஒழிஞ்சு கட்சியை வளர்ச்சி என்ன பண்ணுறதுக்கு யாரும் முயற்சி எடுக்கல. இப்போ அம்மா இருக்கும் போது எவ்வளவு உற்சாகமாக இருந்தோமோ தொண்டர்கள் அம்மா இல்லாதது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. இந்த ஆட்சியெல்லாம் வந்து அம்மா ஆட்சியில் இருந்த கட்டுப்பாடு இப்போ இல்லை. தாலி தங்கம் கொடுத்தாங்க, அம்மா வந்து படிப்பு பிள்ளைகளுக்கு எவ்வளோ நல்லது செஞ்சாங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து மேக்சிமம் பல வரைக்கும் அம்மா ஆட்சியை தொடரணும்னு ஆசைப்படுறோம்.
எம்ஜிஆரும் அம்மாவும் எவ்வளோ செஞ்சிருக்கிறாங்க. இப்போ யாரும் அது செய்யறதுக்கு இல்லை. அம்மா ஆட்சியில எல்லாமே செஞ்சாங்க. இப்போ யாரும் எங்களுக்கு செய்ய மாட்றாங்க, வர மாட்றாங்க. இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் அம்மா உயிரோட இருந்திருந்தா இன்னும் எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். அவங்க எல்லாமே செஞ்சாங்க. இது என்ன அம்மா எவ்வளவோ செஞ்சாங்க.
ஒரு மக்களுக்கு வந்து என்னென்ன தேவைங்கிறத வந்து ஒரு பெண்ணா ஒரு தாயா எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணாங்க. ஆனால் இப்போ வந்து அவங்க நம்ம கூட இல்லைங்கிறது வந்து நம்மளுக்கு மனதளவில் வந்து இப்போ இருக்கிற ஆட்சியாளர்களை பார்க்கும்போது அவங்களோட நினைவுகள் வந்து ரொம்ப நம்மளுக்கெல்லாம் வந்து பாதிப்பாக இருக்குதுங்க.
எங்களுக்கு மக்களுக்காக நல்லா செஞ்சாங்க. அவங்கள பாசமாக பார்த்துக்கிட்டாங்க. எங்களுக்கு ஒரு குடும்பம் மேலே தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம் அவங்கள. எங்கள் தாய் போல் நினச்சிக்கிட்டு இருந்தோம் அவங்கள.
முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர் பிறந்த நாள். நாங்கள் விவசாயிகள்லாம் நாங்கள் பெரிய அளவில் நாங்கள் எங்களுக்கு காவேரியில் உரிமை பெற்று தந்து பொன்னியின் செல்விங்கிற பேரை நாங்கள் காவேரி டெல்டா பகுதியிலேருந்து அம்மையாருக்கு நாங்கள் வழங்கினோம். ஏன்னா எனக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க நேரத்தில் காவேரி நீரை பெற்றுக் கொடுத்தாங்க. அந்த உச்சநீதிமன்றத்துலேருந்து தீர்ப்பை எங்களுக்கு பெற்றுக் கொடுத்தாங்க. அந்த நினைவு இன்னமும் எங்களை விவசாயி மத்தியில் மனசில் இருக்குது. இந்த சமயத்தில் அவங்க இல்லைங்கிறத நாங்கள் பெரிய வருத்தத்தோடு தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இவங்க இவங்க வந்து நிறைய நலத்திட்டங்கள் ஏழைகளுக்காண்டி விவசாயிகளுக்காண்டி தாலிக்கு தங்கம், அது மட்டும் இல்லாமல் திருமண உதவித்தொகை, ஆடு மாடு கோழி கொடுக்கறது இல இலவசங்களுக்கு நிறைய அள்ளி வழங்கினாங்க. அந்த திட்டங்கள் எல்லாமே இப்போ ஓஞ்சி போச்சு. இந்த சமயத்தில் இந்த பிறந்த நாளில் அம்மையாரை நாங்கள் நினச்சி பார்க்குறோம்.
மகத்தில் பிறந்து தமிழ் ஜெகத்தை ஆண்ட புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி நினைச்சாலே எங்களுக்கு மனசு இலகுவாக இருக்குது. எங்களால் அது மா ஜீரணிக்க முடியாத நாள். அந்த நாளில் புரட்சித் தலைவி அம்மாவை தான் நினச்சிக்கிறோம். எங்களுக்கு மட்டுமல்லாமல் தமிழ் சமூகத்துக்கே, தமிழ் நாட்டுக்கே, உலக தமிழர்களுக்கே அவர்கள் ஒரு உதாரண முன்னுதாரணமாக விளங்கிய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பல சாதனைகளை செய்தார்கள். ஏழைகளுக்காக வாழ்ந்தார்கள், மக்களுக்காக வாழ்ந்தார்கள், மக்களுக்காகவே வாழ்ந்தார்கள்.
காவிரி பிரச்சினைக்கான ஒரு நிரந்தர தீர்வை ஏற்படுத்துவதற்கான சட்ட போராட்டத்தை நடத்தி அதில் வெற்றி கண்டவர் முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் அவர்கள். அது மட்டுமல்லாமல் அந்த போராட்டத்தினுடைய இறுதி தீர்ப்பினை அனைத்து அரசுகளிலும் வெளியாகுவதற்கான முழு முயற்சியை மேற்கொண்டு எங்களுக்காக செய்து கொடுத்து சென்றார்கள். அவருடைய பிறந்த நாளில் அவர்களை நாங்கள் இந்த நேரத்திலே நினைவு கூறுகின்றோம். கரும்பிற்கான விலை அறிவிப்பதில் தனியார் சர்க்கரை ஆலைகள் தர மறுத்த பொழுது சட்டசபையிலே அவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்து, நான் அறிவிக்கின்ற இந்த விலையை தனியார் சர்க்கரை ஆலைகள் தர மறுத்தால் அந்த ஆலைகள் மீது கடும் நடவடிக்கை எடுப்பேன் என்று அவர்களை எச்சரித்து தமிழ்நாடு அரசு அறிவித்த மாநில அரசினுடைய பரிந்துரை விலையை முழுமையாக கிடைக்கச் செய்தவர் முன்னாள் முதலமைச்சர் அவர்கள். அவர்களை இந்த நேரத்திலே நாங்கள் மிகுந்த நன்றியோடு நினைவு கூறுகின்றோம்.
பெண்களுக்கான திட்டங்கள் என்னென்ன செஞ்சால் அவங்க முன்னேறுவாங்க, அவங்க வாழ்க்கையில் அவங்க எப்படி நடந்துக்கிற முடியும், சுயமாக ச சம்பாரித்தா அவங்க எப்படி மெயின்டைன் பண்ண முடியும்னு சொல்லி அவங்க யோசித்து பெண்களுக்கானதுகள் பூராமே அவங்க செஞ்சு கொடுத்தாங்க. அதே மாதிரி அம்மா உணவகங்கள்னு சொல்லி நிறைய இருந்தது. அதையும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டராக பண்ணலாம். அவங்க இருக்கையில் இருந்த மாதிரி இப்போ இல்லை. எங்களுக்கு அவங்க இருந்தப்போ நாங்கள் எங்களுக்கு ரொம்ப செக்யூராக ஃபீல் பண்ணோம். அதாவது ஒரு தலைமை ஏற்று பண்ணினவங்க வந்து ஒரு லேடி, அந்த லேடி அவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனையை த அவங்க சரி பண்ணுவாங்களோ அதே மாதிரி எங்களுக்கு அந்த மனிதர்களில் யார் யார் பெண்கள் இருக்காங்களோ அவங்க பூராத்துக்குமே அதே மாதிரி அவங்க எங்களுக்கு பண்ணாங்க.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா அவர்களுக்கு. அம்மா இல்லாதது இருண்ட தமிழகமாக இருக்குது இப்போ. ஏன்னா பெண்களுக்காக பல நிறைய நன்மைகள் செஞ்சுருக்காங்க அவங்க. அதில் குறிப்பாக சொல்லணும்னா ஏழை மக்களுக்காக, ஏழை பெண்களுக்காகவும் ஆடு மாடுகள் திட்டம் அருமையான திட்டம். அது இருந்ததுனால அவங்களுக்கு ஒரு வருமானமாகவும் இருந்துச்சு, உதவியாகவும் இருந்துச்சு. அது இப்போ இல்லை. அதை நம்ம திருப்பி கொண்டு வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது பெண்களுக்கு பெரும் உதவியாகவும் இருக்கும்.